Hello viewers, வணக்கம். Welcome to tickling taste. Ragi மாவு வச்சு வெல்லம் வச்சு தேங்காய் பூ சேர்த்து ரொம்ப அருமையான சுவையான ஹெல்தியான ராகி இனிப்பு பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ காலை டிஃபனாவோ செய்து கொடுக்கலாம். உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் வெளியே கிறிஸ்பியாகவும் இந்த நெய் வாசத்தோடையும் தேங்காய் பூவோடையும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப்பு ராகி மாவு எடுத்துக்கணும். ரெண்டு கப்புக்கு ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கணும். இதில் எந்த கப்பு அளக்குறோமோ அதே கப்லேயே முக்கால் கப்பு அப்படி இல்லைனாக்கா ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கணும். இந்த வெல்லம் வந்து இப்போ சேர்க்க வேணாம், நம்ம தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்குவோம். அதுக்கும் அடுத்து இந்த தேங்காய் பூவும் நம்ம எந்த கப்பு எடுத்தோமோ அதே கப்லேயே முக்கால் கப் அளவுக்கு எடுத்துக்கணும். தேங்காய் வந்து துருகி போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா தேங்காய் பத்தையாக இருந்தாக்கா மிக்சியில் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு தண்ணி ஊற்றாமல் ட்ரையாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காவை சேர்த்தாச்சு. அடுத்து வெல்லத்தை காய்ச்சி எடுத்துக்குவோம். வெல்லம் காய்ச்சுவதற்கு ரெண்டு கப்பு தண்ணி கூட சேர்த்துக்கலாம். அது உங்கள் பாத்திரத்துடைய அளவை பொறுத்து. ஏன்னா நம்ம வந்து இந்த பணியாரத்துக்கு நல்லா ரெண்டு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி தேவையாக இருக்கும். இப்போ வெல்லம் காய்ச்சி ஓரளவுக்கு முக்கால்வாசி ஆற வச்சதுக்கு அப்புறமே இதை அப்படியே நம்ம வச்சுருக்கக்கூடிய மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். வெல்லம் கரைச்ச இந்த தண்ணீரில் எதுவும் தூசி இருந்தது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா வடிகட்டி சேர்த்துக்கலாம். நான் வச்சுருக்க இந்த வெள்ளை தண்ணீரில் எந்த தூசியும் மண்ணும் இல்லை, அதனால் அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். இது பாகுபதம் எதுவும் தேவையில்லை, ஜஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சி எடுத்துக்கிட்டால் போதுமானது. வெல்லம் எல்லாம் கரையணும், அவ்வளோதான். வெல்லம் தண்ணீர் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நாம் குடிக்கக்கூடிய தண்ணீர் இருக்குது பார்த்திங்களா, அந்த குடி தண்ணீர் சாதாரணமான பச்சை தண்ணீரை சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மாவு எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதில் ரெண்டு பிஞ்சு உப்பு, கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போது அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இதில் மூணு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கணும். இட்லி தோசைக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆப்பச்சோடா தான் இது. ஆப்பச்சோடா சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். பணியாரம் செய்ய போகிறதுக்கு முன்னாடி தான் நம்ம ஆப்பச்சோடா சேர்த்துக்கணும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு குழி பணியார கல் எடுத்துகிட்டு அதை மீடியமாக ஹீட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நான் வச்சுருக்கிறது இன்றைக்கி நான்ஸ்டிக் கல் தான். நீங்கள் இரும்பு கல்லாக இருந்தால் இன்னும் கொஞ்சமே அதிகமாக நெய் சேர்த்துக்கலாம். எல்லா குழிலையும் நெய் சேர்த்துட்டு இந்த மாவையும் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சுற்றி இருக்க குழியில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நடுவில் இருக்க குழியில் சேர்த்துட்டு இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க லோ ஃப்ளேமில். அதுக்கப்புறம் இதை திருப்பி விடணும். எல்லா பணியாரத்தையும் திருப்பி விட்டுட்டு இன்னுமே ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு இன்னொரு சைடு வேக வச்சுட்டு சூடாக எடுத்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அப்படி ஒரு சுவையாக இருந்தது. இந்த தேங்காய் பூ பார்த்திங்கன்னா வாயில் நல்லா கடிப்பட்டுக்கிட்டு அதே போல் அரிசி மாவோட அந்த கிறிஸ்பினஸ் இருந்தது. இந்த நெய்யுடைய வாசம் வந்து இந்த வீடே ரொம்ப மணமாக இருந்ததுங்க.
குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரத்துக்கு முன்னாடி இது போல் செஞ்சு எடுத்து வச்சுருந்தீங்கனாக்கா ரொம்ப ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. இது ரொம்பவுமே ஹெல்தி. அதுக்கு தான் இன்றைக்கி சர்க்கரை சேர்க்காம இதில் வெல்லம் சேர்த்துருக்கோம். இதில் சேர்த்துருக்கக்கூடிய பொருள் எல்லாமே ரொம்பவும் சத்தான பொருள். இந்த ரெசிபியை நாளைக்கு ஈவினிங்கே அவசியம் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா காலையில் டிஃபனுக்கு கூட செய்து கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. ரெசிபி பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணிவிட்டு tickling taste சேனலுக்கு இது போல் இன்னும் ரெசிபீஸுக்கும் கிச்சன் டிப்ஸ்க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.